ஏ விடுங்க விடுங்க விடுங்க.
நான் இருபத்
சரிண்ணே சரிண்ணே இருங்க இருங்க. ஆ சொல்லுங்கள்.
நான் இருபத்தி ஆறாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர். என் பெயர் மஞ்சுளா. எனது வார்டு வார்டுக்கு உட்பட்ட ஆறுமுகன்ற பையன் ஞாயிற்றுக்கிழமைக்கு இரவு அவனோட ஃப்ரெண்டு ஆனந்தன்றவங்க சேதுமினா மண்டபத்துக்கார் வீட்டுக்கு பின்னாடி குடியிருக்கிறாங்க. வீடு தெரியாமல் மொதல் வீதிக்குள்ள போகிறதுக்கு அடுத்த வீதியில் போய் வீடு தெரியாமல் கதவை தட்டிட்டாப்புல. அப்பா அங்கனக்குள்ளே குறுப்பாக நின்ன இது சேதுமினால் கல்யாண மண்டபத்தினுடைய பையன் சண்முகமணின்றவர், அவரை சேர்ந்த ரெண்டு பேரும் அங்கே இருந்து பேசிட்டு இருந்தோன்னே எப்படி அடுத்த வீட்டில் போய் கதவை தட்டினேன்னு அடித்து அதே இடத்துல ஸ்பாட்டில் மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து தூக்கிட்டு போயிருக்கு. போய் சூரக்குடி ஜிஹெச்சில் சேர்த்துருக்காங்க. இங்கே முடியாதுன்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணி மதுரைக்கு போயிருக்காங்க. மதுரையில் இறந்து போயிட்டாப்புல. அவங்களுடைய அம்மா அப்பா கீழச்சோப்பட்டியில் இருக்காங்க. அவங்க வந்து நேற்று கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்து இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. திரும்ப பசங்கள்லாம் சேர்ந்து நீங்கள் இப்போ இது கொலை இது கொலை முயற்சின்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு கம் கொடுங்கன்னு சொன்னதுக்கு எஃப்ஐஆர் போடுங்கன்னதுக்கு போடாமல் ஒரு சி சும்மா சந்தேக பேரில் அப்படி இறந்து போயிட்டாப்லன்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க.
சந்தேகப்படணும்.
எங்களுக்கு இவர் தான் கொலை செய்தாருன்றதை இதை நல்ல ஒரு சாட்சி பார்த்த சாட்சி இருக்காங்க.
பார்த்த சாட்சி.
அடித்ததை பார்த்த சாட்சி இருக்குது. அதே இடத்துல அந்த பையன் மயங்கி விழுந்தது இருக்குது. இது ஃபோனில் ஃபேஸ்புக்கிலலாம் அந்த ஃபோட்டோவும் வந்திருக்குது. அதனால் தக்க நடவடிக்கை எடுக்கணும். அந்த கொலை முயற்சி பண்ண கொலை ப கொலை பண்ண நபரை வந்து கைது செய்யணும். ம் இல்லைன்னா அஞ்சு மணிக்கு இதை ஒரு எஃப்ஐஆர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக போடணும்.
அஞ்சு மணிக்கு
ஏன்னா ப பணம் இருக்கிறவங்களுக்கு பணம் இருக்கிறவங்களுக்காக இந்த இது அதிகாரிகள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறது மாதிரி எங்களுக்கு தெரியுது.
இல்லைன்னா மறியல் போராட்டம்.
அவன் பண வசதி இல்லாத பையன் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு உயிருக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து இந்த இது தக்க நடவடிக்கை எடுக்கணும், எஃப்ஐஆர் போடணும், நல்லா ஸ்ட்ராங்காக இதோட கேஸை இது பண்ணணும். ஏன்னா அவர் வழக்கறிஞருங்கிறதுனால எந்த வழக்கறிஞரும் இதில் வந்து சம்மந்தப்பட மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்கள் அரசியல் ரீதியாக வந்திருக்கேன். என் என் வார்டுக்குள்ளே உட்பட்ட அந்த பையன், அதனால் இந்த இதுக்கு வந்து ஸ்ட்ராங்காக கேஸ் போடணும்.
அஞ்சு மணிக்கு மறியல்.
இல்லைன்னு சொன்னால் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பொதுமக்கள் சார்பாக மறியல் பண்ணுறோம். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கலந்துக்குது.
சரி.